வணக்கம் and welcome to PSR properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பூமி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. பக்கத்துல எல்லாம் நிறையா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. தென்னந்தோப்பு பக்கத்தில் இருக்குது பாருங்கள், தூரத்தில் தெரியுதுங்களா? அதெல்லாமே தென்னந்தோப்பு. இது மாதிரி ஏகப்பட்ட விவசாயம் இந்த ஏரியாவில் நடந்துகிட்ருக்குதுங்க. இதுக்கு மத்தியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணறு, போரு, ஃப்ரீ சர்வீஸு இது எல்லாமே இருக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கு நீங்கள் எல்லாமே இந்த இடத்துலேருந்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரியும். ஒரு 2-3 நிமிஷத்து வீடியோ தான், சின்ன வீடியோ தான். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 16 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 4 ஏக்கர் 80 சென்ட் இருக்குதுங்க. 5 ஏக்கருக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு ஏக்கர் 16 லட்சம் விவசாய பூமி. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கோவிலூர் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே இது பாருங்கள், கொடி வகையில் ஏதோ விவசாயம் பண்ணியிருக்காங்க. நல்ல வருமானம் வர வகையிலே நீங்கள் இந்த இடத்த அமைச்சிக்கலாங்க. இந்த இடத்த பற்றின மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 16 லட்சம், மொத்தமாக 4 ஏக்கர் 80 சென்ட் இருக்குதுங்க. விவசாய பூமி. இந்த இடத்துல உங்களுக்கு கிணறு இருக்குது, போர் இருக்குது, அது போக ஃப்ரீ சர்வீஸு அமைஞ்சிருக்குங்க. அங்கங்கே தென்னை மரங்களும் வச்சுருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் கோவிலூர் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. சுற்றியுமே விவசாய பூமி தான், தென்னந்தோப்புகள்லாம் நிறையா இருக்குதுங்க. அதுக்கு மத்தியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டியும் சேல்ஸுக்கு வந்திருக்கு. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.